Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய 10 விதமான சேமிப்பை பற்றி தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த 2025இல் 10 விதமான சேவிங்ஸ் பிளான் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னோட சேவிங்ஸ் பிளான் சரிங்களா? இப்படியெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் பண்ண போகிறதையும் உங்ககிட்ட லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு digigold தான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். போத்தீஸ் digigoldல சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எந்த அமௌண்ட் கையில் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் சேமிச்சிட்ருக்கேன். எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு சில வேலைகள் செய்கிறேன் இல்லையா, அந்த வேலைகளில் ஏதாச்சும் எனக்கு 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் அப்படின்னு கிடைச்சா கூட அந்த அமௌண்ட்டையும் தான் நான் வந்து digigoldல போட்டுடுறேன். எப்படியும் நம்ம சேமிக்கணும்னு ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கையில் கிடைக்கும் போது சேமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போத்தீஸ் digigold ஆரம்பித்து அதில் வந்து சேமிச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து போத்தீஸில் சேமிக்கலாம், தங்கமயிலில் சேமிக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஷாப்பில் வந்து digigold இருந்தாலும் நம்ம வந்து அதிலெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை சைடில் வந்து குரோம்பேட்டில் வந்து போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் இருக்குன்றதுக்காக நான் போத்தீஸ் digigoldல ஜாயின் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஒரு gold காயினாவோ வாங்கிக்கலாம், இல்லை gold ஜுவல்லாவோ, ஒரு நகையாவோ இல்லை காயின்ஸாவோ வாங்கிக்கலாம். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம காயின்ஸ், gold coins வாங்கும்போது, தங்க நாணயம் வாங்கும்போது கண்டிப்பாக டை சார்ஜ் அப்படின்றது ஒன்று கொடுத்து தான் வாங்குவோம். அதுக்கு இந்த மாதிரி வந்து digigoldல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம டை சார்ஜ் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். உங்கள் கையில் அந்த டைம் நீங்கள் நகை இந்த சீட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு நகையாக எடுக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. நம்ம கையில் ஒரு சில அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய நகையாக எடுத்துக்கலாம். ஒரு 2 சவரத்தில் ஒரு கம்மல் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு செயின் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நான் போன வாட்டியே சொன்னேன், 2024லேயே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் தான் போட்டிருக்கேன். 3 months once வந்து இதை பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 5 lakhs insurance மாதிரி 4140 rupees வந்து 3 months once வந்து இதை நான் பே பண்ணி வந்துட்டுருக்கேன். நான் பே பண்ணி ஒரு 4-5 மந்த்ஸாக பே பண்ணிகிட்ருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு ஆல்ரெடி எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். நான் 1 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு கட்டிகிட்டு இருக்கேன். 20 மாதம் இது. இந்த 20 மாதம் ஏலச்சீட்டை நான் பே பண்ணிகிட்டு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து அப்போ கரெக்டாக வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. 50,000 ரூபாய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்படின்னா கூட மிச்சம் 50,000 ரூபாய் அப்படின்றது நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சேவிங்ஸை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். 1 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு இந்த வாட்டி நான் போடலை. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்ததால் வந்து அதை நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக வந்து அந்த அமௌண்ட்டையும் நான் வந்து digigoldல வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குலுக்கல் சீட்டு கூட போட்டுக்கலாம். 500 ரூபாய் சீட்டு, 1000 ரூபாய் சீட்டுன்னு கட்டிட்டு இருக்காங்களே, அது கூட உங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு ஏழை சீட்டு மட்டும்தான் ரன் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே வந்து நான் போடலை இந்த வருஷம். இதுதான் நான் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் rd கட்டிட்டு இருக்கேன்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 புக்கு, 3 புக்லையுமே நான் பே பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா, ஒன்று வந்து 500 ரூபா, ஒன்று வந்து 600 ரூபா. என் கையில் எப்போல்லாம் அமௌண்ட் இருக்கோ அப்போ வந்து இந்த rd நான் வந்து கட்டிட்டு இருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் நான் பே பண்ணிட்டு இருக்கேன். 5 வருஷம் rd இல்லையா, 5 வருஷம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இதை நான் வந்து கட்டிட்டு இருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நான் 3000 ரூபாய் rd கட்டி ஆகணும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து PPF start பண்ண போகிறேன் என் பையனுக்காகன்னு சொல்லியிருந்தேன். பட் வந்து இப்போ வந்து பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், பசங்களுக்கு இல்லை அப்படின்றதால அதை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. உங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கா அப்படின்னா நீங்கள் செல்வ மகள் சேமிப்பு திட்டமும் போஸ்ட் ஆஃபீஸில் ஆரம்பிச்சு எல்லாருக்குமே தெரியும் வட்டி சதவீதம் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் மோஸ்ட்டாக பெண் குழந்தைகள் இருந்தால் தயவு செஞ்சு வந்து இதில் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற ஒரு ஸ்கீம். பார்த்தீங்கன்னா இந்த special day savings, special day savings already உங்களுக்கு சொல்லியிருந்தேன். போன வருஷம் என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு எடுக்க முடியல, என்னோட பர்த்டேக்கு நாங்கள் வந்து ஒரு gold காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை தான் சொல்கிறேன் இப்பயும் நான் உங்களுக்கு வெட்டிங் டே, பர்த்டே ஏதாச்சும் ஒரு நாள் வருது அப்படின்னா அந்த நாட்களில் வீட்டில் வர எல்லாரோட பிறந்த நாளுக்கும் எல்லாரோட கல்யாண நாளுக்கும் நம்மளால் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. யாராச்சும் ஒருத்தரோட கல்யாண நாளோ இல்லை ஒருத்தரோட பிறந்த நாளுக்கோ நம்ம வந்து ஒரு gold காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது நாளைக்கு நம்ம ஃப்யூச்சருக்கு ஹெல்ப் ஆகும். அந்த டைமில் நம்மளோட ஒவ்வொரு பர்ச்சேஸோட பெனிஃபிட்டும் நமக்கு புரியும். இந்த வருஷம் வந்து என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு கண்டிப்பாக எங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஏன்னா Jan 31 என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ நாங்கள் வந்து மோஸ்ட்டாக மே என்னோட பர்த்டேக்கு இல்லை July 24 என் பையனோட பர்த்டே, யாராச்சும் ஒருத்தர் பர்த்டேக்கு வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அடுத்ததான் நான் பண்ணுற சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த gold காயின். gold காயின் மோஸ்ட்டாக அக்ஷய திருதிக்கும் அப்புறம் எங்களோட பர்த்டே இல்லை வெட்டிங் டேக்கு வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா gold coins வந்து அந்த டைமில் தான் எனக்கு வாங்கணும் அப்படின்றது ஒரு மைண்ட் செட்டில் வரும். ஏன்னா மற்றதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு பொருள் அப்படின்னா பெரிய பல்கான ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது. 60,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அப்போ தான் அந்த gold அப்படின்றது நம்மளால் வாங்க முடியும். ஆனால் gold coins வந்து கண்டிப்பாக நம்ம 1 கிராம் ஆச்சு அட்லீஸ்ட் நம்மளால் வாங்க முடியும் இல்லையா? இந்த மாதம் வந்து அக்ஷய திருதிக்கு நான் gold வாங்க போகிறேன். அக்ஷய திருதி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 30 ஏப்ரல் 2025 வந்து கிட்டத்தட்ட நமக்கு 85 நாட்கள் வரையும் இருக்குது. ஈஸியாக நம்மளால் 1 கிராம் gold காயின் ஈஸியாக வாங்க முடியும். டை சார்ஜ் இல்லாமல் GST மட்டும் பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தாலியில் கோக்குற உருக்குகள் போன வாட்டி வாங்கினேன் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம உருக்கு வாங்கிக்கலாம். அடுத்ததான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக. ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சேவிங்ஸை, உங்களுக்கு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் நம்மளோட ஸ்கூல் ஃபீஸுக்கான அமௌண்ட் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த அமௌண்ட் தான் ஸ்கூல் ஃபீஸ்க்கான அமௌண்ட்டு. அடுத்ததான் நான் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில். மியூச்சுவல் ஃபண்ட் இதுதான் வந்து என் பையனோட ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் தான் சேவ் பண்ணணும்னு நினச்சேன். அங்கே இல்லைன்னு சொன்ன உடனே நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் SIPயில் போட்டிருக்கேன். 1500 பேங்க் மூலியமாக தான் போய் போட்டிருக்கேன். இது வந்து அவங்களோட ஃப்யூச்சருக்கு நாளைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் நான் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சஸ். மந்த்லி வந்து இவ்வளோ அமௌண்ட் அப்படின்ட்டு நான் சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா. என் கூடவே நீங்கள் 2024 வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நான் மந்த்லி வந்து மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணுவேன். அந்த மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து எல்லாமே சேமிச்சிட்ருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அமௌண்ட் வந்து எடுத்து ஹாஸ்பிட்டலுக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தனியாக வந்து ஸ்கூட்டிக்காக ஒரு அக்கௌண்ட்டில் வந்து சேமிச்சிட்டு இருந்தேன்ல, அது ஒரு 40,000 இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னதுக்கு அவங்க வந்து சீக்கிரமாகவே எனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரேன், இன்னும் ஒரு சில அமௌண்ட்டு போட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச 40,000 வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன் ஸ்கூட்டிக்காக. ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்தோட கனவுன்னு நான் சொல்வேன். ஏன்னா ஸ்கூட்டி வந்து யார் வாங்கி தந்தாலும் வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். நானாக எனக்காக ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாள் வந்து சேமிச்சுட்டு வாங்காமல் வச்சுருந்தேன். இனிமேல் நம்ம கண்டிப்பாக வாங்கிடலாம். அடுத்ததாக நான் 10வதாக ஒரு விஷயம் பண்ணணும், ஏன்னா இன்னும் பண்ணலை. ஏன்னா gold chit scheme வந்து நமக்கு ஸ்ரீகுமரனில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கு நகையும் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளோ கிராம்ஸு, வெயிட்டு எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் சிட் ஸ்கீம் போடணும்னு நினைக்கிறேன். பட் இப்போ போட போகிறது இல்லை, மே மந்த் கழிச்சு தான் நான் போட போகிறேன். ஏன்னா இப்போ ஒரு சில கமிட்மெண்ட் வச்சுருக்கேன் நான். ஸ்கூட்டி வாங்குறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அப்புறம் இன்னும் ஒரு சில கமிட்மெண்ட்லாம் வச்சுருக்கேன். இந்த 1,65,000 ரூபாய் வந்து gold லோன் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதை அடைக்கணும். அதுக்காகலாம் அந்த கமிட்மெண்ட்லாம் இந்த 6 மந்த்துக்குள்ளே நான் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த gold chit scheme போடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கேன். நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5,000 சிட் ஸ்கீமாச்சும் போடணும் ஆஃப்டர் மே நினச்சிருக்கேன். அது 5லேருந்து 10ஆக மாறுமான்னு எனக்கு தெரியல. பட் இந்த சிட் ஸ்கீம் 2025 மே கழித்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த 9 சேவிங்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். 10வது சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா gold chit scheme after May month கழிச்சு தான் நான் போட போகிறேன். மே மாதம் கழிச்சு தான் போட போகிறேன். இப்போதைக்கு இந்த 9 types of saving plans தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறீங்க, எனக்கு வேறு ஏதாச்சும் சஜஷன் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய சேவிங்ஸை வந்து மற்ற மற்ற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். எப்படியெல்லாம் நம்ம மிச்சப்படுத்தி சேவ் பண்ணி நம்மளோட கடனையும் நம்ம ஒரு புது வீட்டையும் வாங்குறத பற்றியும் நம்ம பிளானிங்கை பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.